அண்மைச் செய்தி. கருர் கூட்ட நெரிசல் வழக்கை விசாரித்த SIT அலுவலகம் அருகே எரிந்த நிலையில் காகிதங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இன்றைக்கு CBI அதிகாரிகள் கரூருக்கு சென்று விசாரணை மேற்கொண்ட நிலையில் தற்போது இந்த தகவல் கிடைத்திருக்கிறது. விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் பிரபாகர். வணக்கம், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் மேடம். கரூரில் கடந்த 27ஆம் தேதி வேலுச்சாமிபுரம் பகுதியில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்தினார். இந்த நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசல் காரணமாக 41 நபர்கள் உயிரிழந்த நிலையில் இந்த வழக்கு தற்போது சிபிஐக்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று சிபிஐ அதிகாரிகள் கரூருக்கு வந்துள்ளனர். இந்த நிலையில் கருர் SIT தற்காலிக அலுவலகத்தில் தீயிட்ட காகிதங்களுடன் கிடந்த 32 பெண்களால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கருர் SIT தற்காலிக அலுவலக வளாகத்தில் காகித துண்டுகள் உள்ளிட்ட தீயிட்டு கொளுத்தப்பட்டுள்ளது. இதற்கு கருகிய நிலையில் பேப்பர்கள் கிடந்துள்ளது. இந்த அருகே எரிந்த காகித துண்டுடன் 32 GB pen drive ஒன்று இருப்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி.